அனைவருக்கும் வணக்கம். அப்பப்பா, இந்த மாதம் மட்டும் எக்கச்சக்கமான வழக்குகள் பதிவுபட்டிருக்குது. என்ன தெரியுங்களா? பாலியல் சீண்டல், பாலியல் தூண்டல், பாலியல் வன்கொடுமை, இப்படி தாங்க நிறைய. அது குறிப்பாக எங்கேருந்து வருதுன்னு சொன்னால், புனிதமாக கல்வி பயில்கின்ற கல்வி சாலையிலேருந்து வருதுங்க. பள்ளி கல்லூரி வளாகத்தில் தான் இப்படிலாம் நடக்குதா செய்தி வந்துகிட்டே இருக்குது. அதே போல் ஆசிரியர்களும் மாணவர்களுக்குமான உறவு தான் இப்படி இருக்குது. இது எங்கே போய் சொல்கிறது? ஒரு காலத்தில் எப்படி இருந்த ஆசிரியர் மாணவர்கள் உறவு இப்போ எப்படி மாறிவிட்டது பாருங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் விஞ்ஞானத்தின் தாக்கம் தான். அந்த அளவுக்கு ஈஸியாக ஒருத்தவங்க தொடர்பு கொண்டு அவங்கள வந்து பேசிக்க முடியும், ஆசை வார்த்தை காட்ட முடியும். எல்லாம் அந்த செல்ஃபோனு, சமூக வலைத்தளங்கள் போன்றவை இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட செயல் வந்து ஈஸியாக வந்துடுது. அதனால் ஒரு பாட்டி கூட இன்றைக்கி வந்து தன்னுடைய பேத்தி 17 பேருந்து கூட்டு பாலியல் செஞ்சு வீணடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கூட வந்தது. எவ்வளோ செய்தி இதெல்லாம் நினைக்கிறப்ப கடுமையான சட்டங்கள் இருந்தும் தண்டிக்க முடியல, இது வந்து தடுக்க முடியல. தண்டிக்கிறதுங்கிறது அப்புறம் தடுக்க முடியலேங்கிறது தான் பெரிய சிக்கலாக இருக்கிறது. இதற்கு ஒரு சின்ன தீர்வு உளவியல் பார்வையில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இரவு நேரத்தில் சாப்பிட்றப்ப dining together அப்படின்னு சொல்லுவோம் உளவியலில். அது எப்படின்னா, இரவு நேரத்தை பிள்ளைங்களோட உட்காந்து ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு சாப்பிடுங்க. அந்தந்த நிகழ்ச்சியில் என்னென்ன நடந்ததுங்கிறதெல்லாம் நீங்கள் பேசினாலே நீங்கள் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வு சொல்ல முடியும். ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அதை அன்னைக்கே நீங்கள் பார்த்து அதை தீர்த்து கொள்ள முடியும் என்பதற்காக தான் இந்த dining together அப்படி நம்ம உட்காந்து சேர்ந்து சாப்பிடணுங்கிறது தான் இரவு நேரத்தில். அதே போல் சில பிள்ளைகள் வந்து அந்த நேரத்தையும் வீணடிக்காமல் வந்து செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்ப்போம். அந்த பிள்ளைகளை விட்டுற வேண்டியதான். இருந்தாலும் அனுசரித்து பாருங்கள். அது மாதிரி பிள்ளைகளை வந்து உட்காந்து பேசிக்கிட்டு சாப்பிட சொல்லுங்கள். அன்றன்ற செய்திகளை, அங்கன்ற என்னென்ன நடந்தது ஸ்கூல் காலேஜில் என்னென்ன நடந்ததுங்கிறதுலாம் நீங்கள் கேட்டு அறிஞ்சாலே அந்த பிள்ளைகளுக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வு வரும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம், பிள்ளைகளோடு இரவு நேரத்தில், ஏன்னா மற்ற நேரத்தில் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, இரவு நேரத்தில் கொஞ்சம் பேசி அவங்களுடைய மன இதெல்லாம் பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு வருங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. நன்றி, வணக்கம்.